சித்தாரே கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி வந்தாளா வந்தாளா. சித்தாரே கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி வந்தாளா வந்தாளா. வந்தாளா பார்த்து அசந்து போய் நின்னாளா. வந்தாளா பார்த்து அசந்து போய் நின்னாளா. சித்தாரே கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு
கொடுத்ததெல்லாம் கொடுத்தா, இது யாருக்காக கொடுத்தா? ஒருத்தருக்காக கொடுத்தால் இல்லை, ஊருக்காக கொடுத்தால். ஒருத்தருக்காக கொடுத்தால் இல்லை, எனக்கு மட்டும் கொடுத்தா. இப்படி இந்த காலத்து கவிகள் இந்த பிள்ளைய பார்த்தா அப்படியெல்லாம் வர்ணிப்பான்.
எப்படி?
அழகான பிள்ளை, அற்புதமான பிள்ளை. இந்த காலத்து பசங்க இந்த பிள்ளைய பார்த்தா எப்படி தெரியுமா வர்ணிப்பாங்க? உன்னை நினைச்சு நினைச்சு உருகி போலே மெழுகா, நெஞ்சே உதச்சி உதச்சி பறந்து போலே அழகா. இப்படி எல்லாம் வர்ணிச்சாலும் பிள்ளை யாருன்னு பார்க்கணும், அதுக்கப்புறம் கேட்கணும், அதுக்கப்புறம் தானே
ம்.
போங்க போங்க.
ஒரே பயிர் ஓர பார்த்து பிள்ளைய பார்த்தா அந்த மதுரை மீனாட்சி அம்மாவே அழகுல அழகு, அவ்வளவு ஒரு அழகு. இது கல்லால் செய்யப்பட்ட கற்சிலையா, இல்ல பொன்னால் செய்யப்பட்ட பொற்சிலையா?
பொன் சிலை, பொன் சிலை.
பொன் சிலை. ஆகையால எல்லாம் கையெழுத்து கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க. நான் இப்ப சாமி பாட்டு பாட போறேன். கூட்டத்துல சாமி வரும். கூட்டத்துல சாமி வந்தா மேலே காய்ச்சிட்டு வாங்க. நான் திண்ணீர் போட்டு நிப்பாட்டிடுறோம். ஏமா செல்லு அப்புறம் நோடிக்க ஆத்தா மூக்காய் ஏய் சாமி கும்பிடு சாமி. வந்தாலும் செல்லத்தான் நோண்டே தவிர இங்க நாங்கள் என்ன பேச கவனிக்க மாட்டேங்கிறோம். செல்லுல தான் போயிட்டு இருக்குது எல்லாமே. கையை சாமி கும்பிடுங்க, எல்லாம் சாமி கும்பிடுங்க. சாமி பாட்டு பாட போறேன். கூட்டத்துல சாமி வரும். கூட்டத்துல சாமி வந்தா மேலே காய்ச்சிட்டு வாங்க. நான் திடீர் போட்டு நிப்பாட்டுக்கிறேன். அப்பா சாமி சாமி ஓடி வா ஆத்தா.
ம்.
நிலா காயுது நேரம் லேசு பாயுது ராமவிடோ ஆஹா ஆஹா ஆ ஆ ஆ.
தம்பி, ஊரு சாய்பாட்டா?
போவா.
இந்த பாடத்துல நேற்று வயசான கிழவனுக்கு சாமி வந்து அவன் திண்ணீர் ஓட்டு போறான். சாமி வந்து நல்லா சாமி வந்து குஞ்சு தெரியுது.
அங்க சாமி வருது பாருங்க. திடீர் திடீர்னு போடு.
அந்த குஞ்சு வேற தெரியுது. சாமி சாமி கவுசு எடுத்து விடு சாமி. நீ கையை உட்காந்துட்டு அவன் உட்காரு, உட்காரு. இல்ல பிள்ளை பார்க்கலாமா? சுத்தி பாக்குறேன். சுத்தி பா உள்ள பிள்ளைகிட்ட பேசி பார்க்கணும். ஹாய் ஹாய்
வணக்கம் சொல்லுது.
வா நக்க சொல்லுதா?
சொல்றது பிள்ளை நக்கு சொல்லுது. நாக்கு பூரா ஃபுல்லா இருக்குமா? நான் வரல, பெட்டிக்கார கூட்டிட்டு போ.
வணக்கம் சொல்லுது.
ஓ வணக்கம் சொல்லுது.
ஓ சேட்டா வணக்கம் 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 சொல்லுது, வணக்கம் சொல்லுது.
உனக்கு வணக்கம் தமிழ் தெரியாது?
தமிழ் தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது,
தமிழ் தெரியாது. நான் அதுக்கிட்ட சொன்னேன்னா அவர் வேட்டி இழுத்து உனக்கு குஞ்சு தெரியுதாமா?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது, விட்டு விட்டு நுழையுது.
விட்டு விட்டு நுழையுது, நுழையுது.
அப்படின்னா நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
மலைநாடு.
வடைநாடுல ஆம வடையா கொத்த வடையா?
ஐயோ அந்த வலை இல்லை, மலைநாடு.
வடைநாடு.
ஆமா,
வடைநாடுனா நீங்க இங்க எதுக்காக வந்திருக்கீங்க?
பிக்சர் நடிக்க வந்திருக்குது.
பிக்சர் பிக்சர்லாம்
பிக்சர் ஆட்டிங் ஆட்டிங் பண்ண வந்திருக்குது.
ஓ நடிக்க வந்திருக்கீங்க.
ஆமா,
நான் உங்களை தமிழ் படத்தை பார்த்தது இல்லையே.
தமிழ் படம், தமிழ் படம் பிடிக்காது.
பிடிக்காது.
ஆ, மேல மலையாளம் தான்.
ஏன்? ஆமா, மலையாளக்காரங்க தமிழ் சரியா பார்த்தா.
தமிழ் தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
ஆமா, தமிழ்காரங்கெல்லாம் தண்ணியை போட்டு படுத்துக்குவாங்க.
ம்,
மலையாளக்காரங்க கண்ணு தண்ணியை பிடிச்சி போட்டு தென்னை தோப்புல கூட்டி போய் குளிய வச்சு எடுப்பாங்க, நிக்க வச்சு எடுப்பாங்க. ஆள் வந்தா உருட்டு ஓடிடுவாங்க.
புளி வச்சு என்ன சேட்டா?
சாட்டு லீவ் எடுப்பாங்க.
ஓ, ஒரு சாட்டு, ஒரு சாட்டு காசு, ஒரு சாட்டு.
ஒரு சாட்டு. சாட்டுக்கு எவ்வளவு வாங்குறீங்க?
நீ கேளுங்க, எப்படி தரீங்க பணம்?
பணம் எவ்வளவு வாங்குறீங்க?
ஓ துட்டு, ஓ துட்டு, பைசா பைசானே.
துட்டு. ஓ துட்டு இல்லம்மா, ஓ துட்டு காசு.
ஆ, துட்டு துட்டு வாங்குது.
எவ்வளவு வாங்குறீங்க?
ஆ, பைசா பைசா வாங்குது.
எவ்வளவு?
மேசாட்டுக்கு 1 கோடி.
லேசாட்டுக்கு 1 கோடி,
ஆமா, கீசாட்டுக்கு 2 கோடி, நடு சாட்டுக்கு 3 கோடி வாங்குது.
கீ சாட்டுக்கு நீங்க 3 கோடி வாங்குறீங்க.
ஆமா,
உங்க கோடிக்கு எங்க கோடிக்கு பெரிய வித்தியாசம் இல்லவா?
எனக்கு 3 கோடி கொடுக்கலாமா?
எனக்கு 4 கோடி இருக்குமா?
உங்களுக்கு 4 கோடியா?
ஆமா, ஒண்ணு பிறந்த வீட்டு கோடி, ஒண்ணு பூந்த வீட்டு கோடி, ஒண்ணு ஊர் கோடி, ஒண்ணு நாடக நடிகர் சங்கத்து கோடி.
என்னென்ன கோடி நீங்க எப்படி வாங்குவீங்க? ஆ சரி, அப்படியா?
4 கோடி போட்டதுக்கப்புறம் தூக்கிடுவாங்க.
எங்க தூக்கிட்டு போவாங்க உங்களை?
நீங்க சொல்றது பணக்கோடி,
நான் பணம் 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 சொல்லுதோ சேட்டா, நீங்க என்ன கூட சொல்றீங்க?
நான் பிணக்கோடி சொல்றவா? பிணக்கோடி. சரி இருக்கட்டும்.
பின்னமா?
இந்த பணக்கோடி வாங்குறீங்க.
ஆமா, தமிழ்ல பிடிச்ச ஹீரோ வந்து
இருந்தாலும் இந்த மலையாளத்துல உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாரு?
மலையாளத்துல வந்து, மலையாளத்துல பிடிக்காது.
சரி, யார் உங்களுக்கு பிடிக்கும்?
ஆமா, எனக்கு வந்து மம்முட்டியை பிடிக்கும்.
மம்முட்டி. இந்த கடப்பாறை,
ஆமா, ஐயா கடப்பாறை பிடிக்கும், அது பெருசா இருக்கும்.
கடப்பாறை பிடிக்காது.
ஐயா நான் நடிகர் பேர் சொல்றேங்க.
நடிகர் பேரு
நடிகர் மம்பட்டியில பிடிக்கும், நடிகர்ல.
உங்களுக்கு மம்முட்டியை பிடிக்கும்.
ஆமா, அமிர்தா, அமிர்தா பச்சன் அப்படிங்களா?
எனக்கு அமிர்தா பச்சன்லாம் அப்படி பிடிக்கும். பச்சன், அமிர்தா பச்சன் சினிமா நடிகர் அமிர்தா பச்சன் பிடிக்கும்.
ஓ, சினிமா நடிகை.
சரி தம்பி, என்ன ஹீரோயினி?
ஓ, ஹீரோயினி, ஹீரோயினி சொல்றீங்க.
ஹீரோயினி சொல்றேன்.
நான் வந்து ஹீரோ சொன்னேன்.
ஹீரோ சொன்னீங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ம், ஆ,
தலைக்காரல இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற மாதிரி யாருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு வாய்ப்பு.
ஓ சரி, என்ன சொல்றீங்க?
இது நான் பேசிட்டு இருக்கிறேன்.
சரி.
இன்னைக்கு கிடைச்சிருக்கிற வாய்ப்பு யாருக்கும் கிடைக்காது. பிள்ளை அங்கிருந்து இங்க வந்திருக்கு, தமிழ் தெரியாத பிள்ளை. இங்க எல்லாம் தமிழ்காரங்க. இந்த பிள்ளை போய் சொன்னாலும் புரியாது. அதனால இங்க கிடைச்சிருக்கிற பிள்ளைய கட்டி பிடிச்சு லேசா மோதி ஏறி பார்.
சரி வாங்க. ஏயா, நான் தமிழ்நாட்டு பொண்ணு இல்லை அப்படின்னு சொன்னா, தமிழ் தெரியாதுன்னு சொன்னா நீ என்ன வேணாலும் பண்ண வருவியா? மூச்சு முகர கட்டிய மாதிரி. ஏன் உனக்கு கொஞ்ச நாள் ஏதாவது ஒன்று இருக்குதா?
கேளு
ஒரு பொம்பளையா உனக்கு கொஞ்ச நாச்சும் சூடு சொன்னா வெக்கம் மானம் ஏதாவது உனக்கு இருக்கா? உனக்கு அங்க இருக்கா, இங்க இருக்கா, மேல இருக்கா, படுத்து இருக்கா, நட்டு போயிருக்கா, சுழிச்சு போயிருக்கா, சுருங்கி போயிருக்கா, ஓரமா போயிருக்கா, ஒதுங்கி போயிருக்கா? அது வெங்க பொம்மானே, அதை விஜயத்து பொம்மானே, ஆடி மண்டை சைஸே மாதிரி இவன் மூஞ்சி அப்ப தப்பி கட்ட மாங்கொட்டாட்டா ஆடி மண்டை சைஸே மாதிரி.
கேளு கேளு கேளுமா கேளு கேளு
ஏடா டேய், கிறுக்கு போல, கேளு போல, நம்பாரு போல, அதை ஊக்கால போல, அதை ஊரை கடத்த போல.
கேளு. நல்லா துப்பு, நல்லா துப்பு. ஏம்மா, ஒரு ஆம்பளை பார்த்து அருவு இருக்கா, சூடு இருக்கா, சொன்ன இருக்கா, அப்பு இருக்கா, இப்ப இருக்கா, மேல இருக்கா, கீழே இருக்கா, சுண்டு இருக்கா, சுண்டவங்க எட்டமா இருக்கா, குட்டமா இருக்கா கேட்கறியே. உன்னை பாக்குறதுக்கு முன்னாடி எல்லாமா உன்னை எப்ப இங்க வந்து பாத்துரும், உன் பக்கத்துல வந்து நிழலும், அப்பதான் எனக்கு இப்ப இருக்குது
அப்படின்னா ஓ மனசு அப்படி நிறைஞ்சு போய் இருக்குது.
மனசு அப்படி இருக்குதுமா. ஒரு ஆம்பளை பார்த்து அருவு இருக்கா, சூடு இருக்கா கேட்கறியே. நான் ஏன் தெரியுமா ரோசப்படாம இருக்கிறேன், ஏன் தெரியுமா கோவப்படாம இருக்கிறேன்?
ம். ஏன் ஏன் கோபப்படாம இருக்கீங்க?
நான் வந்த புதுசா ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி கேட்டுருச்சே, இல்ல உசுரை வச்சு நான் உசுரோ இருக்க கூடாதுன்னு தூக்கு போட்டு தொங்க போறேன்.
தொங்க போறீங்களா?
தொங்க போறப்ப இல்லம்மா, முதல்ல நடந்தது.
எங்க இங்கேயா? ஆ. ஓ அப்படியா?
தூக்கு போட்டு தொங்குறப்ப தாளக்காரர் கூட வந்துட்டார்.
தாரிகார் கூட வந்தாரா? நீ தானே தூக்கு போட அவர் எதுக்கே வந்தாரு?
நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பி நீங்க செத்து போனா அவரும் கூட செத்து போயிருவாரு.
போன் போன உடனே கூட கொண்டு வந்துருவாரு.
அப்படியா?
ஆமா, போன் உடனே வந்துருவாரு.
எதுக்கு அப்படியா?
நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. நாங்க ரெண்டு பேரும் போறது போல ஒரே கயிறு கொண்டு போயிட்டோம்.
ஆஹா. ஒரே கயிறு
ஒரே கயிறுல தூக்கு போட்டு தொங்கணும்.
தூக்கு போட்டு தொங்கிருங்க.
அவரு செத்து போயிட்டா நான் கூட சொல்லிட்டேன்.
அது எப்படியா? அப்படி சரி, காலை பிடிச்சி தொங்குறீங்களா இல்ல கையை பிடிச்சி தொங்குறீங்களா?
அவர் கைத்துல தொங்கினாரு, நான் அவர் காலை பிடிச்சு தொங்கினேன். இல்ல காலை எட்டுச்சுப்பா.
காலை பிடிச்சா யாருங்க இருங்க, ஆம்பளைக்கு நான் மரியாதை கொடுத்து தான் பேசினேன்.
ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசுறோம்.
வணக்கம் சொல்லி நீங்க வேற மாதிரி சொல்லி தப்பா எடுத்துக்கிட்டீங்க. ஏய்யா, ஒரு பொம்பளை பிள்ளை இந்த இடத்துல ஆடிக்கிட்டு இருக்கேன், ஒரு பொம்பளை பிள்ளை என் மேல இடிக்கிறீங்க, என் மேல இடிக்க போச்சு.
சரி,
இல்ல ஒரு பஸ்ஸோ லாரியோ கார் வச்சுக்க, உன் ஜாம எங்கேயாவது சப்பரம் தண்ணி போயிருக்கு பாத்துக்க.
ஏன் சாவலை பத்தி நீ பேசுற ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆடி மண்டை சைஸ் என்று. சரி
இப்ப நான் வந்து உங்க மேல இடிச்சதுனால போச்சு.
சரி,
இதே ஒரு லாரியோ பஸ்ஸோ வந்து நிக்கிறப்ப அந்த லாரியில கீழே ஒரு வீடு சுத்திட்டு இருக்கு பாத்தியா, ஒரு கம்பி.
வீடு. ஆமா,
அந்த கம்பியை வந்து ஒரு நட்டு கலந்து டக்குன்னு ஏதோ ஒரு சொருகிருந்தா நிலைமை என்ன ஆகும்?
நட்டு கலந்து ஏய் எங்க எங்க சொல்வது? ஏய்யா, ஒரு ராணில இருந்து ஒரு நட்டு கலந்து இதுல சொல்ற அளவுக்கு நாங்க ஆடிக்கிட்டு இருப்போம்.
சரி, ஏமா
ஏய்யா, அந்த ராணி எங்க இருந்து நான் ஓரமா போய் ஆடிக்கிட்டு இருக்கையா?
என்னதான் ஆம்பளை பெருசு, நாங்க தான் பெருசு, நாங்க தான் பெருசு.
பொம்பளை தான் பெருசு, நாங்க தான் பெருசு, நாங்க தான் பெருசு.
யாருக்கு பெருசுன்னு திறந்துட்டு வாங்க, நான் காட்டுறேன். நான்
ஆமா, இங்கெல்லாம் ஆமா, இங்க சினிமா படம் ஓடிக்கிட்டு இருக்குது.
ஓசியில படம் பார்க்கலாம்னு பாக்குறேன். ஏமா ஆம்பளை பெருசுனா ஆம்பளை இல்லாம உங்களால என்ன பண்ண முடியும்?
என்ன உங்களால பொம்பளை இல்லாம நீங்க என்ன பண்ண முடியும்? என்ன உங்களால சாதிக்க முடியும்? ஒரு பொம்பளை, அதாவது ஒரு பெண்கள் நாங்க நினைச்சா ஒரு குடும்பத்தை நல்லா கொண்டு வர முடியும், கொண்டு வர முடியாம இருக்க முடியும்.
சரி, ஆமா, சரி,
எல்லாருக்கும் நாங்க இருப்போம். நாங்க இல்லாம உங்களால என்ன பண்ண முடியும்? ஆம்பளை நீங்க இல்லாம நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம், எது வேணாலும் பண்ணிப்போம், என்ன வேணாலும் பண்ணி சாதிப்போம்யா.
எப்படி பண்ணுவீங்க? எது வேணா பண்ணுவீங்க. ஏமா இப்ப நீ சிக்கல மாட்ட போற.
என்ன பண்ண போறேன்?
என்ன வேணா பண்ண சொல்லுவீங்களே, ஒரு ஆம்பளை இல்லைன்னா உங்களால குழந்தை பார்க்க முடியுமா?
ம், அப்படியா?
ஆமா.
ஐயோ போயாகிட்ட நீ என்ன அந்த அளவுல இருக்கிற?
சரி சரி,
5000 செலவு பண்ண போறோம். ஊசி போட ஊசி போட பிள்ளை பத்தி காட்டுவோம்யா, குழந்தை பட்டு காட்டுவோம்.
ஊசி போட்டு புள்ள பத்துக்குவேன்.
ஆமா
இப்ப நம்ம பகுதியம்மன் கோயில்ல திருவிழா நடக்கும் பாத்தியா?
சரி.
அப்ப எங்க குழந்தையும் உங்க குழந்தையும் அங்க வந்து கோயிலுக்கு அர்ச்சனை பண்ண வருவாங்க.
என்னது எங்க குழந்தையும் என் குழந்தையும் உங்க குழந்தையும் கூட்டிட்டு கோயிலுக்கு அச்சனை போயிருக்கிறோம்.
என் குழந்தையும் உங்க குழந்தையும் ரெண்டு பேரும் அர்ச்சனை பண்ண வருவாங்க. உள்ள ஐயர் வந்து மந்திரம் ஓதுவாரு.
ஆ, என்ன ஊதுவாரு?
எப்படி தெரியுமா?
எப்படி?
ஓம் சுக்கிராம நமக, ஓம் சசிவர நமக, ஓம் சீன நமக, ஓம் சீன புத்திராய நமக அப்படின்னு எனக்கு மந்திரம் ஓதுவார்.
ஆ, என்னது? சரி.
அடுத்து உங்க குழந்தை போகும்.
ம்,
அங்க எப்படி தெரியுமா மந்திரம் ஓதுவாரு? ஓம் சுக்கிராம நமக, ஓம் சசிவர நமக, ஓம் ஊசி நமக, ஓம் ஊசிக்கு பிறந்த புள்ள நமக அப்படின்னு மந்திரம் ஓதுவார்.
அப்படியா?
அப்ப ஊசி போட்டு புள்ள பார்த்தா அங்க எங்க ஆம்பளை தேவை தானே.
நீங்க ஆம்பளை, நீங்க தான் தேவையில்ல அப்படின்ட்டு. இங்க பாருங்க, அதாவது ஒரு பிள்ளைக்கு ஒரு தாய் பார்த்து இந்த கிறுக்கு பையலாண்டா உங்க அப்பன், இந்த கேன பையலாம் உங்க அப்பன் அப்படின்னு ஒரு பெத்த தாய் நாங்க பார்த்து சொன்னாலே ஒரு தகப்ப யாருன்னு தெரியும்.
சரி, யாரு கை?
நீங்க பார்த்து ஒரு குழந்தைக்கு சொல்ல முடியுமா? நீங்க என்ன பேசுறீங்க? முடிஞ்சா நாங்க 10 மாசம் சுமந்து ஒரு பிள்ளைய பெத்தெடுக்கிறோம்ல, ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிறோம்ல, எங்க முடிஞ்சா நீங்க 10 மாசம் சுமந்து ஈ கடிக்காம இருக்கோம், நாங்க எப்படி பெத்தெடுக்கிறோமா?
ஆமா ஆமா,
அதே மாதிரி 10 மாசம் ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம பெத்து நீ காட்டியா பார்ப்போம். காட்டுங்க, காட்டியா பார்ப்போம்.
இருமா, சத்தியமா நான் பெத்துருவேன்.
இவ்வளவு பேசுவீங்க, பெத்து காட்டு.
ஆனா எந்த வழியில பெக்கிறதுன்னு தெரியாது.
எந்த வழியா? எந்த வழியிலும் பெத்து காட்டு.
ஏமா
நான் சொல்றேன், எந்த அளவு பெண்கள் நாங்க பெத்து காட்டுவோம், அதே மாதிரி நீ பெத்து காட்டியா பாப்பா. சொல்லிடாம ஊசிக்கு பிறந்த பிள்ளைன்னு.
இவ்வளவு தூரம் பேசுறீங்களே, அந்த காலத்துல பெண்கள்.
ஆ சரி, இருங்க இருங்க. எங்களுக்கு வந்து கர்ப்ப பையன் ஒன்று இருக்குது, உங்களுக்கு அது இருக்கா?
ஆமா, எங்களுக்கு சுருக்கு போய் தான் இருக்குது, அது சுருங்கி போய் கிடக்குது.
சுருக்கு பையன் போனால் தங்குமா? அதெல்லாம் அவ்வளோதான், அங்கே போயிடும்.
ஏவா இவ்வளவு தூரம் பேசுறீங்களே, அந்த காலத்து பெண்கள் மண்டை மேல கொண்டை போட்டு கொண்டை மேல பூ வச்சு அப்படி குடிச்ச நிமிடாம கட்டவரலை பார்த்து அடக்க உடக்கமா நடந்து வருவாங்க.
ம் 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 மண்டை மேலே. ஆ சரி.
எப்படி தெரியுமா? இது பேர் என்னது?
ம், துப்பட்டா
துப்பட்டா இல்ல, மாறாப்பு.
மாறப்பிள்ளையா?
இந்த மாறாப்பு போட்டுக்கிட்டு இப்படி நல்லா வலிச்சு கட்டிக்கிட்டு அப்படி குளிச்சு நிமிடாம அடக்க உடக்கமா நடந்து வருவாங்க.
சார். ஆ ம், எப்படி நீ நல்லா பார்த்துருப்ப போலையா?
எப்படி தெரியுமா? எப்படி அந்த காலத்து பெண்கள் நடந்து வந்தாங்க. இப்ப என்ன மாறாப்பு போடுறாங்க?
சரி, இப்போ அதுக்கு என்ன?
எப்படி தெரியுமா மாறாப்பு?
ஆ
பெட்டிக்கார கட்ட கோமணி செய்த மாறாப்பு.
யோ, அவர் அதுதான் கட்டுறாரு.
நான் கட்டினதே இல்லை தம்பி.
என்னம்மா?
அவரு டவுசர் ஒண்ணு கடிக்கிறப்ப நான் பார்த்துட்டேன். கோமணத்துக்கே கட்டுவார்.
நான் கோவணமே கட்டுறதில்ல.
இப்படி ஒரு போட்டுக்கிறது, இப்படி ஒரு போட்டுக்கிறது. கீழே போஸ்ட் ஆபீஸ மறைக்காம மேல இழுத்து விட்டுக்கிட்டு காஞ்ச ஒரு கப்பல் போத பாரு.
இப்படி இந்த காலத்து பெண்கள் நடந்து வராங்க. ஏமா நைட்டி, ஏமா நைட்டி, உங்க நைட்டில நாயை விட்டு கடிக்க, சுடிதார் நம்ம சுடிதாரு, சுடிதார சுடிதார் காட்சி ஊத்த, மெடி அவ மெடி, மெடியில சிவகாசி வெடியை வச்சு தாக்க.
ஏய் ஏய் இரியா, நீ இதை பூரா சொல்லி வாயை சொல்லிதான் கட்டுவீங்க. நான் சுடுதண்ணி காய்ச்சி ஊத்தியே போடுவேன், பட்டாசை கொளுத்து அதுலயே வச்சு போடுவேன்.
ஆவா நீ ஊத்து, அது ஏற்கனவே அப்படித்தான் இருக்குது.
அப்படிலாம் பேசக்கூடாது சரியா? என்னைக்குமே பெண்கள் நீங்க எப்படி வந்துருக்கீங்க, இங்க எப்படி நிக்கிறீங்க?
சரி,
ஒரு தாய் நாங்க, உங்க அம்மா யாரு?
எப்படி
ஒரு பெண்ணு தானே, பெற்றுதான் நீங்க வந்து நிக்கிறீங்க.
ஆமா கண்டிப்பா.
அது மாதிரி பெண்களை பத்தி, பெண்கள் நம்ம நாட்டு கண்கள் மாதிரி அப்படிலாம் தப்பா சொல்லக்கூடாது.
இல்லம்மா, கண்களாமா தப்பா சொல்ல வர
இன்னைக்குமே நாங்க சேலை கட்டுறோம், தாவணி போட போடுறோம், எல்லாமே போடுறோம். எங்களுக்கு ஒரு ஆசை இருக்குமா இல்லையா?
இருக்கு.
இருக்கும்ல.
அதுக்கு பயிர் போட்டா மோசமா இருக்கு.
ஏய்
இருக்கட்டுமா. இருந்தாலும் நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் பெரிய டாக்டர்மா.
ஏன் நீ
ஆமா
டாக்டரா?
ஆமா.
ஏங்க ஏங்க சார், நீங்க டாக்டர் நம்பலாமா?
டாக்டர் நம்பிக்கை இல்லையா?
இல்ல என்ன கையில இது காதில் மாட்டி வச்சு பார்ப்பாங்களே.
ஒண்ணும் இல்ல, நீங்க ஓபி சீட்டு மட்டும் எழுதிட்டு வாங்க.
ஓபிசிட்டி சார், நீங்க உண்மையான டாக்டர் தானே?
ஓபி சீட்டு எழுதிட்டு உங்க செக்அப் பண்ணி சொல்றேன்.
உங்க நம்பலாத சார்?
ஆமா ஆமா.
ஓபிசிட்டி தானே சார்? ரூம் எங்க?
இதோ ரூமு.
ரூம்பா?
ரூமு ரூமு
ஒரு ரூம்பா தெரியாது சார், வேகமா இருக்கு.
அங்க போய் எழுதிட்டு வா.
சரி.
கம்பவுண்டர்.
கமௌண்ட்ரா? கமௌண்ட்ரா? ஆ சரி, வந்துட்டேன்.
ஏவா இங்க வாங்க. இப்ப ஓபி சீட்டு வாங்கியாச்சு.
ஓபிசிட்டி எல்லாமே கேட்டாங்க, வயசு பேர் எல்லாமே கேட்டாங்க.
டாக்டர் சொன்னா அந்த கூட கிளம்பி வருது. வா சாமி வா.
ஏன் அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை போலையா?
காய்ச்சலா சளியா நோய் தெரியும் சிரிச்சுக்கிட்டே போகுது.
அந்த அம்மா என்ன அவசரத்துக்கு போகும் தெரியும்.
பல்லு மட்டும் தேங்காய் திரும்ப அருவாமனை மாதிரி அழகா இருக்கும்.
ஏய்
அப்படி பாருவா, டாக்டர் கிட்ட போனா மாஸ்க் வச்சிருக்கணும். மாஸ்க் வச்சிருக்கீங்களா?
சார் எடுத்து
நீங்க அவசரப்படாதீங்க. மாஸ்க் இல்லைன்னா கவலைப்படாதீங்க, நான் தர்றேன்.
ஆ சரிங்க சார்.
ஆனா திருப்பி கொடுத்துடணும்.
திருப்பி அப்படியா?
நாளைக்கு நாடகத்துக்கு வேணும். ஏய் போடு போடு. இல்ல மாஸ்க் பயமோ.
ஐயோ ஏ ஐயா, எங்க இந்த இடத்துல வாங்கிட்டு வந்தீங்க?
இது ரெண்டு வாய் மாஸ்க்குமா.
ரெண்டு வாங்கி.
முதல்ல இந்த வாயில போட்டுக்கணும்.
சரி.
இந்த வாய் கிழிஞ்சு போனா இந்த வாயில போட்டுக்கணும்.
ஏன் சார் நல்லா உத்து பாருங்க, அந்த மாஸ்கே கிடையாது. உங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு காய போட்டு பார்க்க போல பொடிக்கத்துல.
இது ரெண்டும் கிழிஞ்சு போனா இட்லி ஊத்தி சாப்பிடுற இட்லி துணி.
எதுக்கு வேணா யூஸ் பண்ணலாம் போல.
இதுல இட்லி ஊத்துருமா.
அப்படியா?
சரி பக்கத்துல வாங்க, கவலைப்படாதீங்க, பக்கத்துல வாங்க,
உங்களுக்கு மட்டும்தான் போட்டு கொடுக்கணும் இட்லி இதுல. சார் முன்னாடி இத்தனை பெருசு
அது எங்க கிடைச்சு?
பக்கத்துல வாங்க, மூச்சு எடுத்து விடுங்க.
மூச்சா சார், பயமா இருக்கு சார்.
கவலைப்படாதீங்க வாங்க.
சார் என்ன சார் இத்தனை பெருசா இருக்குது
இது எப்பயுமே பெருசுதான் வாமா,
சார்? பயமா இருக்கு.
பயப்படாதீங்க. பக்கத்துல வாங்க, மூச்சு எடுத்து விடுங்க. அப்படி பின்னாடி திரும்புங்க. அப்படி குனிஞ்சு நில்லுங்க. இல்லை கொஞ்சம் காலையில போய் வயசான கிழவி 60 வயசு கிழவி பேரனுக்கு நிற்கும் பாரு, அது மாதிரி நிற்கிது. அப்படி இல்லவா, நல்லா இப்ப குனிஞ்சு நில்லுங்க.
நல்லா
இதெல்லாம் கேட்பேன்.
அந்த மசுரை தூக்கி முன்னாடி போடுங்க. எனக்கு மசுறு தான் பிடிக்காது.
சார் மசுரா சார், நான் மசுறு கிசுறு பேசுங்க முடியுங்க சார்.
முடி முடி முடி.
ஆ மசுருன்னு சொல்லுவீங்களா?
எனக்கு முடி தான் பிடிக்காது. தூக்கி முன்னாடி இல்லைம்மா போடுமா, பிடிக்காது.
முடியாவே பிடிக்காதா உங்களுக்கு? முடியாது.
எடுத்துட்டு முது மரத்தை அறுத்துட்டு போதா.
ஐயோ
வா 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 வா. அப்படியே குளிச்சுக்க. இல்லை இல்லை கொஞ்சம் குளிச்சுக்க. நல்லா மூச்சு எடுத்து விடு. இல்லை கொஞ்சம் குளிச்சுக்க. நல்லா மூச்சு எடுத்து விடு. பின்னாடி சவுண்ட் வருது.
சார் என்ன பண்றீங்க சார்? சார் ஏன் முதுகு வச்சு இங்க வலிக்கிட்டு வந்துருச்சா?
அது வலிக்க வந்துருச்சு. வா வா மறுபடியும் மறுபடியும் இல்லைங்க.
அச்சோ சார், ஒழுங்கா வைங்க சார், வலிக்கிட்டு வந்துருங்க
குளிச்சு இல்லைங்க. மூச்சு எடுத்துடுங்க. இந்த ஏவா
சார். ஏன் சார் வலி வலிக்கிட்டு போகுது உங்களுக்கு?
உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் கண்டுபிடிச்சிட்டேன். உங்க வயிற்றுக்குள்ள கல் இருக்குது.
கல்யாணம் அச்சோ சார்,
4 ஆழப்பக்கல் இருக்குது. இருக்கும் பாத்ரூம் கட்டிக்க.
நானா ஆளப்படாங்க.
இல்லவா, கல்லு சின்ன கல் இருக்கு.
ஆ
அந்த கல் எடுக்கணும் நீங்க கஷ்டப்படாதீங்க. உங்களுக்கு ஊதி நானே எடுத்து விட்டுருவேன்.
ஊர் எடுத்துருவீங்க.
ஊதி எடுத்துருவேன்.
சரிங்க சார்.
வாயை பொழுது காட்டுங்க.
என் வாயத்தை பழக்கமா.
வாய இதுதான் ஊதி எடுக்கிற குழாய்.
சார் இது என்னது? ஊதிருக்கு சார். ஐயோ வேணாம் சார்.
பக்கத்துல வாங்க. சொல்லுங்க. அப்ப பப்புன்னு இருக்கிற வாயிட்டே இது இருக்கிற சின்ன பையன் குஞ்சு மாதிரி. இது உங்களுக்கு சரிப்பட்டு வராது.
என்ன மாதிரி?
இல்லைன்னு வச்சிருக்கிறேன். இப்ப காட்டுவா.
ஐயோ என்ன சார் எப்படி ஊதா போற மாதிரி இருக்கு
ஏமா இது காட்டுங்க. சொல்லுங்க. என்ன கிழிஞ்ச மணி பெருசுமா இருக்குது பெரியாயி.
சார்? உங்க வாயில சார்.
இது உனக்கு சரிப்பட்டு வராது. இல்லைன்னு வச்சிருக்கிறேன். இப்ப காட்டுவா.
அடி ஆத்தி
இது உனக்கு சரிப்பட்டு வரையில போர் போற குழாயத்தை வாயில விடும்.
வாயா
பக்கத்துல வாங்க.
ஓ சரி சரி.
ஊதிட்டு வா.
ஆ
சார். அப்பா சார் இப்போதான் சார் எல்லா பிரச்சனையும் சரியான மாதிரி இருக்கு லைட்டா
இப்ப அடிவயிறு ஏதோ வலிக்குதா?
சார். இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க சார். ஊதி எடுத்துட்டீங்களே?
இல்லையே, அடிவயிறு வலிக்கிற மாதிரி இருக்குமே.
லைட்டா வலிக்குதுங்க சார்.
லைட்டா வலிக்குது.
ஆமாம்.
காரணம் என்னன்னு கேளு.
என்ன காரணம்?
நான் மேல நெஞ்சு மேல வச்சு கல்லு மேல வச்சு ஊதுறப்ப வேகமா ஊதி கீழே இறங்கிருச்சு.
ஆ சரி.
மேல வச்சு ஊதுறப்ப கீழே இருந்துச்சுல.
ஆமா.
இப்ப நான் கீழே வச்சு ஊதுறேன்.
மேல வந்துருங்க சார். எப்படி சார் நான் தான் ஆடி பாடி வியாபாரம் பண்றேன்.
இந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்க? இந்த வியாபாரத்தை சொல்லுங்க.
ஏறி நன்னாகி ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா, ஏறி நல்ல உழுப்பட்டுமா மாமா, பழத்த நல்ல பறிக்கட்டுமா? ஏறி நன்னாகி ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா, ஏறி நல்ல உழுப்பட்டு ஏறி நல்ல
உங்களது எல்லா வியாபாரம் இழந்த பழம்.
இழந்த பழம் உங்க வியாபாரம்
என்னுடைய வியாபாரம் வாழைப்பழம் வியாபாரம்.
வாழைப்பழமா?
வாழைப்பழம், வாழைப்பழம்.
என்ன பழம்? அதாங்க என்ன பழம் இருக்கு.
ரஸ்தாளி இருக்கு, செவ்வாழை இருக்கு, பூம்பழம் இருக்குது, எல்லா பழமும் நம்மள்ட்ட இருக்குது. அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடி பாடி வியாபாரம்
சேர்ந்து வியாபாரத்தை சேர்ந்து சுறுசுறுன்னு போட்டு போயிட்டே இருக்கலாம். பாருங்க பாப்பா.
எப்படின்னா, ஆறாத வண்டியிலே அபிராமி குண்டியிலே,
அபிராமி கொண்டையில.
ஆடாத வண்டியிலே அபிராத கொண்டையிலே, அபிராத மண்டையிலே உடம்பு முடிச்சு வளப்பற சுமதி உள்ள வந்திருக்கா ஒரு ஆம்பளைக்கே வந்திரமையா. ஏமன்னர்களே வள வழக்கமா ஆடி சமதி.
மன்னார்குடி
உங்களை பெரிய தொல்லமா தொல்லமா
என்ன இல்லையா?
நான் ஒரு சிக்கிட்டே வாரே, நீ ஒரு நான் ஒரு சிக்கிட்டே வாரே, நீ உட்கார்ந்து போற. தனித்தனியா போட்டுருவோம், தனித்தனியா.
தனித்தனியா?